Sir, நான் SSLC வரை தான் படித்தேன். அதுக்கப்புறம் படிப்பே ஏறலை. நான் எங்கள் அப்பாவுக்கு ரெண்டாவது பையன். என் அண்ணா நல்ல வேலையில் இருக்கான். படித்து நெற்று போட்டு பரீட்சை எழுதி பாஸ் பண்ண எனக்கு ஸ்ரத்த இல்லை, பொறுமையும் இல்லை, வரலை. அம்மா அப்பாவுக்கு கவலையாக இருந்தேன். எங்கள் குடும்பத்தில் சங்கீதமே கிடையாது. ஆரத்தி எடுக்கிறப்ப கூட எங்கள் அம்மா பாடினதே கிடையாது. எங்கள் அப்பா நியூஸ் கேட்கறதுக்கு மட்டும்தான் ரேடியோவே திருப்புவார். அப்படி இருக்க எனக்கு எங்கேருந்து இந்த வாத்தியத்தின் மேலே மோகம் வந்தது? அது ஆச்சரியம். எனக்கு நன்னா ஞாபகம் இருக்குது. நியூஸுக்கு ஒரு நிமிஷம் பாக்கிறப்போ ரேடியோவில் ஒத்த வீணை மட்டும் வச்சான். அப்பத்தான் தெளிவாக எனக்கு ஆசை ஏற்பட்டது. அது ரஞ்சனி ராகம்னு கேள்விப்பட்டிருக்கேன். மறுநாள் உள்ளூர் ராமையங்காரிட போயிட்டு, சுவாமி இந்த வீணை வாத்தியம் கற்றுக்கிறது எத்தனை நாள் ஆகும்னு கேட்டேன். யார் கற்றுக்கணும்னு கேட்டார் அவர். நான் தான். முதல்ல நீ சிகரெட் குடிக்கிறத நிறுத்தணும், வேஷ்டி கட்டின்னு வரணும், வீணை தெய்வீகமான வாத்தியம், அதை அணுகிறதுக்கு முன்னால் மனுஷனுக்கு சுத்தம் வேணும், அப்படி இப்படின்னு சொன்னார். மாதம் 40 ரூபா கேட்டார். அப்பாட்ட போய், அப்பா நான் வீணை கற்றுக்கலாம் இருக்கேன்னு சொன்னேன். போடா, போய் மளிகை கடையில் போய் பொட்டலம் அடி, செப்டம்பருக்கு படிக்க துப்பு இல்லை, வீணை கத்துண்டு என்ன வெங்கடேச பாகவதற்கு ஸ்ருதி போட போறியான்னார். அண்ணாவுக்கு கடிதம் எழுதினேன். IAS படிச்சுட்டு பீகார்ல என்னென்னவோ இருக்கான். உன் சகோதரன் போல நீயும் முன்னுக்கு வர வேண்டாமோ? இண்டஸ்ட்ரியல் லைனிங்ல இன்ஸ்டிடியூட்ல சேர்ந்து ஏதாவது தொழில் கற்றுக்கொள்ள, அதுக்கு வேணா பணம் அனுப்புறேன்னு பதில் எழுதி நிறைய பொன்மொழிகளும் எழுதியிருந்தான். சரி தொழில் கற்றுக்கிறேன், பணம் அனுப்புன்னு எழுதினேன். பணம் அனுப்பலை. ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் அனுப்புனான். அம்மாட்ட கேட்டு பார்த்தேன். என்கிட்ட ஏதுடா காசு, ஒன்று செய்ய ஏதாவது வேலை பார்த்துக்கோ, அதில் வர காசை நீ ஒன்று என்கிட்ட ஒன்றும் கொடுக்க தேவையில்லை என்றாள். வேலையாவது கிடைக்கிறதாவது. தைரியமாக ஒரு காரியம் பண்ணேன். ஒரு காயலாங்கடையில் எங்கள் வீட்டு சைக்கிளை வித்துட்டேன். திரும்பி வந்து அப்பாட்ட மைதானத்தில் சைக்கிள் தொலைஞ்சு போட்டுன்னு சொன்னப்போ அவருக்கு ரொம்ப கோவம் வந்துடுத்து. நான் சொல்கிறது பொய்ன்னு அவருக்கு சந்தேகம். வா போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னார். ஜாஸ்தி பொய் சொல்ல வரல. இன்ஸ்பெக்டர் கேள்வி கேட்க கேட்க எனக்கு கழண்டு போச்சு. அப்பா எங்கடா காசுன்னார். பனியனுக்குள்ளே இருந்து எடுத்து கொடுத்தேன். எதுக்குடா வித்தன்னார். வீணை வாங்கன்னு. அப்பா போலீஸ் ஸ்டேஷனில் என்னை அடிக்கலை, வீட்டுக்கு வந்ததும் அடித்தார். அம்மா தடுத்து, அவனுக்கு வர மாசிக்கு 20 வயசாக போகிறது, அவனை அடித்தா ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று ஆயிடும், பேசாமல் விட்டுடுங்கோளேன், கற்றுக்கிட்டுமே அவனுக்கு புத்தி அதில் தானே போகிறதோ என்னவோ என்றாள். அப்பா என்னை அடிக்க உங்களுக்கு உரிமை இருக்கு, நான் உங்களுக்கு உபயோகம் இல்லாமல் சுமையாக இருக்கேன். ஆனால் நீங்கள் இந்த காசை கடன் மாதிரி எனக்கு கொடுங்கோ, மாசம் மாதம் கணக்கு வச்சுக்கோங்கோ, எப்படியாவது பிற்காலத்தில் சம்பாதிச்சு உங்களுக்கு திருப்பி கொடுத்துடுறேன்னு. அப்பா சிரித்தார். அப்பாவையும் குற்றம் சொல்ல முடியாது. மூத்த பையன் வசதி வந்ததும் அப்பா அம்மாவும் மறந்துட்டான். சௌக்கியமா சௌக்கியமான்னு கடுதாசி எழுதுறானே ஒழிய காசா பணமா? நான் தான் இருக்கவே இருக்கேன். நாங்கள் 3 பேரும் அப்பா பென்ஷன்ல வாழணும்.
அதனால எப்படியாவது என்னை ஒப்பேத்தி விட்டுணும்னு ஆசைப்படுறார். நானானா வீணை வாசிக்கணுங்கிறேன். அப்புறம் ராமையங்கார்கிட்ட அப்பா பேசி அதட்டி கிதட்டி மாசம் 25 ரூபாய்க்கு சம்மதிக்க வச்சார். நான் வீணை கத்துக்க ஆரம்பிச்சேன். இதுல பாருங்க சார், என்னுள்ள ஒரு புயல் இருந்தது. அதுக்கு வெளியே ஒரு வர வாய்ப்பு கிடைச்சாப்ல ஆயிடுத்து. நான் ஆரம்பிச்ச விதமே தப்பு. எனக்கு வாத்தியம் கையாள தொடங்கின வெள்ளிக்கிழமை ஞாபகம் இருக்கு. வாத்தியத்தை விழுந்து சேவிக்க சொன்னார். மாயவ மாளவ கவுளவின் சுரங்களெல்லாம் புள்ளி வச்சு மார்க் போட்டிருந்தது. அந்த வீணையில ராமையங்கார் இதுதான் சன்னு தட்டினார். என் கை விரல் மடக்கி அழுத்தி நாதம் பண்ண சொன்னார். எப்படி அழுத்துறதுன்னு தெரிஞ்சப்புறம் 2 சொரம் பிசிறில்லாம சுத்தமா கேட்டப்புறம் எனக்கு சைக்கிள்ல பேலன்ஸ் கிடைச்சாப்புல ஆயிட்டு. அதையே 108 தடவை வாசிக்க சொல்லி பின்கட்டு பக்கம் போயிட்டார். அவர் போன உடனே மற்ற சுரங்களை தேட ஆரம்பித்தேன். அந்த பெரிய கம்பியை தட்டி பார்த்தேன். அதுல ஒரு ஸ்வரத்தை பிடிச்சுட்டேன். அது இனிமையா இருந்தது. திரும்பி வந்த வாத்தியார் கேட்டுட்டே வந்தார். கோச்சுண்டார். நிதானம் வேணும், சாதகங்கிறது இந்த மாதிரி கண்ணா விண்ணான்னு தேடி தேடி வாசிக்கிறது இல்லைன்னு சொல்லி சங்கீதத்துல இருக்கிற ஆதார சுரங்களை பத்திலாம் சொன்னார். அஸ்திவாரம் கட்டுறதை பத்தி சொன்னார். பொறுமை வேணும்னார். எனக்கு பொறுமை இல்லை. அதான் என்கிட்ட இருந்த தவறு. அந்த சரளி ஜண்ட வரிசைகளையும் வர்ணங்களையும் நிதானமா பொம்னாட்டி மாதிரி ஒவ்வொரு தடவையும் தாள கம்பிகளை சிதறடிச்சுண்டு வாசிச்சு பழக பொறுமை இல்லை. ஏதோ நாளன்னைக்கு செத்து போட போறேன், அதுக்குள்ள இந்த வாத்தியத்தை கரகாணணுங்கிற போல அவசரம். நோட்ல எழுதி நெற்று போட முடியலை, அவரோட சேர்ந்து வாசிக்கவும் முடியலை. 2 மாசம் பார்த்தார். எங்க அப்பா கூப்பிட்டார். சொன்னார், உங்க பையனுக்கு கட்டுப்பாடு கிடையாது, அவனுக்கு சங்கீதம் வராது சுவாமி, உங்க பணம் வேஸ்ட். எனக்கு அழுகை வந்தது. அப்படி சொன்னதுனால இல்லை, என்னை வீண வாத்தியத்திலேருந்து பிரிச்சுட்டார். என் விரல் பழகிறதுக்கு முன்ன என் மனசுல வடிவம் வடிவமா இருக்க ஆசைகள் எல்லாம் விரல் வழியா ரூபம் பெறத்துக்கு முன்னாலே என்னை பிரிச்சுட்டார். அப்பா தான் எனக்கு வேலை கிடைச்சது. அதுவும் அப்பாவனால தான். உள்ளூர் கோஆப்ரேட்டிவ் ஸ்டோர் பிரசிடென்ட்டு தெரியும். அதில் ஒரு கிளார்க்குக்கு டைஃபாய்டு வந்து 2 மாதம் லீவ் போட்டிருந்தேன். அந்த லீவ் வேக்கன்சில எனக்கு மன்றாடி கிடைச்சது. கிலோ 4.66 பைசா மேனிக்கு 6 கிலோ 75 கிராம்னு டெசிமல் கணக்கு போட ஆரம்பித்தேன். எழுதுறப்போ 6 5 30, 6 7 42ன்னு பெருக்கல் மெது மெதுவாக ராகமாக மாறும். மாறி மனசுல சஞ்சாரம் பண்ணும். அந்த பேரில்லாத நம்பர் இல்லாத வடிவங்களை தேடுவேன். கணக்கில் நிறைய தப்பு பண்ணி ராத்திரி 9:30 வரைக்கும் கூட்டி கழிச்சும் சரியா வராது. அவளுக்கு பொறுமை எழுந்து போக எனக்கு வேலையும் போச்சு. அப்புறம் நானே சொந்த முயற்சியாக முனிசிபாலிட்டி சேர்மன்கிட்ட போய் கெஞ்சி கேட்டு அவர் ஓனராக இருக்க பெட்ரோல் பங்க்கில் கணக்கு எழுதுகிற வேலை கிடைச்சிது. மறுபடி பெட்ரோல் டீசல் லிட்டர் கணக்கு தான். கொஞ்சம் கவனமாக இருந்தேன். இந்த வேலை கொஞ்சம் நிலச்சிது. அம்மா என் கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ண ஆரம்பிச்சுட்டா.
நான் கல்யாணத்துக்கு சம்மதிச்சுக்கு மொத காரணம் வீணை. அம்மா, எனக்கு சூட்டெல்லாம் வேண்டாம், ரிஸ்ட் வாட்ச் வேண்டாம், அவளை ஒரு வீணை வாங்கி கொடுத்துட சொல்லு, வாத்தியார் காட்டுற பொண்ணுக்கு தாலி கட்டுறேன்னு சொல்லிட்டேன். அம்மா சிரிச்சா. எனக்கு கல்யாணம் நடந்தது. நெருப்புல நெய்ய விடுறப்போ நாதஸ்வர சங்கீதத்துல ஆழ்ந்து தவில் கருவி மாதிரி உருளுறத கவனிச்சுண்டு அவ பட்டுப்புடவையெல்லாம் நெய்யாக்கின ஒரே மாப்பிள்ள நான் தான் நினைக்கிறேன். அந்த பாவிப்பைய மலையமாருதத்தை அப்படி வாசிச்சான். என் கல்யாணம் நடந்தது. அதுக்கு முன்னாலேயே ஒரு நல்ல தஞ்சாவூர் வீணையா வாங்கியாச்சு. புதிய வீணை, புது பொண்ணு, ரெண்டும் எனக்கு ரொம்ப புதுசு. ரெண்டும் பெரிய சப்ஜெக்ட். வீணையை பத்தியாவது பரிச்சயம் உண்டு, பொண்ணை பத்தி ஒண்ணுமே தெரியாது. நாங்க ரெண்டு பேரும் அறைக்குள்ள படுத்துக்கிற சந்தர்ப்பம் வந்தப்போ அந்த வீணை ஓரத்துல இருந்தது. 3 மணி நேரம் அவ சும்மா உட்காந்துருக்க நான் ஸ்வரங்களை தேடிட்டு இருந்தேன். நிமிர்ந்து பார்த்தப்போ அவ உட்கார்ந்துருந்தது ஞாபகம் வந்தது. அவ கண்கள்ல என்னையும் வாசியுங்களேன் என்று சொல்லது போல இருந்தது. ஒரு வீணைக்காக கணவனான என் கல்யாண வாழ்க்கை எப்படி இருக்கும்? கல்யாணங்கிறது ரொம்ப பெரிய பொறுப்பு சார். எனக்கு அது முதல்ல தெரியல. ஆனா ஒரு வாரத்துக்குள்ள நாம எப்ப தனியா குடுத்தனம் போக போறோம்னு கேட்டப்போ தெரிஞ்சுது. பெட்ரோல் பங்க் கிளார்க் எப்படி வாடகை கொடுத்துன்னு தனியா இருக்க முடியும்? அம்மாவுக்கும் அவளுக்கும் கொஞ்சம் கூட சரிப்பட்டு வரல. அம்மாவை பத்தி அவ புகார் சொல்றது எனக்கு பிடிக்கல. ஏன் அம்மா அம்மா தான். சீதாதேவியே மாமியாரா இருந்தா கூட ஒரு மருமகள் புகார் தான் சொல்லுவா போல இருக்கு. ஆதி காலத்துல இருந்தே ரஃபா இருக்கிற உறவு போல இருக்கு இது. நான் இதெல்லாம் கவனிக்கிறதே இல்லை. வீணை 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 தான். காலையில அவசர அவசரமா பல்ல தேய்ச்சுட்டு காஃபி சாப்பிட்டுட்டு உட்காந்துடுவேன். 1.5 மணி நேரம் சாதகம். அப்புறம் பங்குக்கு போய் வந்த உடனே 8 மணி வரைக்கும் ஒரு சினிமா கிடையாது, விளையாட்டு கிடையாது. பொண்டாட்டிக்கு எப்படி இருக்கும்? என் மொத பொண்ணுக்கு ரஞ்சனின்னு பேர் வச்சேன். ரேடியோவில் ஆடிஷனுக்கு போயிட்டு வந்தேன். மிருதங்கத்தோட வாசிச்சு பழக்கமே இல்லை. முழுசா 3-4 கீர்த்தனை வாசிக்க கத்துன்னு வாங்கோன்னு சொன்னான் அந்த அதிகாரியோ யாரோ. சரிதான் போயான்னு வந்துட்டேன். எனக்கு எதுக்கு இந்த ஆசையெல்லாம்? ஆனால் என் வாசிப்பில் நிச்சயம் இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தது. பேசாமல் கணக்கு எழுந்துட்டு இருந்தேன் இல்லையா, இந்த சிதம்பரம் வந்து வெறுப்பேற்றிட்டு போயிட்டான். சிதம்பரம் என் பழைய பள்ளிக்கூட சிநேகிதன். பட்டணத்தில் செயலாக இருக்கான். ரொம்ப நாளைக்கு அப்புறம் தோப்னாரை பார்க்க லீவ்ல வந்தான். என்னை வந்து பார்த்தான். இப்போ என்ன பண்ணுற நீன்னா? பெட்ரோல் பங்க்ல கணக்கு எழுதுறேன், கூடவே வீணை வாசிச்சுட்டு இருக்கேன்னு வாசிச்சு காட்ட சொன்னா ஒரே ஒரு பாட்டு வாசித்தேன். என்னடா இது, இந்த மாதிரி வாசிப்பை வச்சுட்டு பெட்ரோல் பங்க்ல கிளார்க்கா இருக்கியோ? உன் வாசிப்பு என்ன லெவல் தெரியுமோ? இப்போ முன்னணியில் இருக்கவாள்லாம் கையை கீழே காட்டி இங்க இருக்கான்னா நீ உத்தரத்தை காட்டி அங்க இருக்க. மெட்ராஸ்க்கு வாடா, ஒரு சபையில வாசி போதும், காட்டு தீ மாதிரி பரவிடுவ, காசு புகழ் வரும். பாவி பையில என்னம்மா வாசிக்கிற என்ன? அவன் சொன்னதுலயே ஒன்றும் பொய்யோ முகஸ்துதியோ இல்லைங்கிறது தெரிஞ்சுது. கிளம்புறப்ப கூட அப்பாட்ட என்னை பத்தி ஓஹோ ஓஹோன்னு சொன்னான். உங்க வீட்டில் இருக்கிறது ஒரு ஜீனியஸ்ன்னா. அப்பா மெட்ராஸ்ல மல்லாக்கோட்டை என்ன விலை விற்கிறதுன்னு விசாரிச்சார்.
அவன் போனப்புறம் எனக்கு கொஞ்சம் ஆசை ஏற்பட்டது. போய் தான் பார்க்கலாமேன்னு பட்டுது. பெட்ரோல் பம்புக்கும் டீசல் பம்புக்கும் கம்ப்ரஸருக்கும் பேரேடு புத்தகத்துக்கும் பிரியா விட கொடுத்துட்டு சம்பள பாக்கியை எண்ணி வாங்கிண்டு 87 ரூபா சொச்சம். வடக்க சூலமில்லாத ஒரே நாளில் பொண்டாட்டி குழந்த வீணை சகிதமாக கிளம்பிட்டேன். சாமான் ஜாஸ்தி எடுத்துன்னு போல ஏராளமான நம்பிக்கையை தான் எடுத்துன்னு போனேன். பழைய மாம்பலத்தில் ஒரு வீட்டில் ஒரு ஓரத்தில் இடம் பார்த்து வச்சான் சிதம்பரம். சின்ன ரூம், வீணை வாசிக்கணும்னா கிராஸாக உட்காந்ததான் முடியும். அப்புறம் சிதம்பரம் தனக்கு தெரிஞ்ச சபா செக்ரட்டரி எல்லாம் என்னை அழைச்சின்னு போய் அறிமுகப்படுத்தி வச்சான். எனக்கும் சான்ஸ் வந்தது. நான் செஞ்ச முத கச்சேரியை பற்றி சொல்கிறேன். ஏன் டேர்ன் எப்போ வந்தது தெரியுமோ? பஸ்ஸுக்கு நாழி ஆயிடும்னு எல்லாரும் எழுந்து போனதுக்கப்புறம் லேட்டாக வந்தது. கொடுத்த 1.25 மணி நேரத்தில் ஒரு பாட்டே பூரணமாக வாசிக்க முடியல. மிருதங்கக்காரர் வேற கொஞ்சம் சீனியர் ஆசாமி போல இருக்கு. என்னை பூச்சியாக மதிச்சு தட்டின்னு இருந்தார். முன் வரிசையில் யாரையோ பார்த்து அடிக்கடி சிரிச்சுட்டு இருந்தார். நான் என்னென்னவோ செய்ய இருந்தவன் எப்படியோ எப்படியோ காட்டன் இருந்த திறமைகள் எல்லாத்தையும் அந்த சோம்பேறித்தனமான காலி நாற்காலி ராத்திரியிலே கரைஞ்சிட்டு. ஒரு ப்ரெஸ் ஆள் வரப்போறார் வரப்போறார்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தா அவர் வேற ஏதோ பரதநாட்டிய கச்சேரிக்கு போயிட்டாராம். என் கச்சேரி முடிஞ்சதும் ஒரே ஒரு வயசானவர் வந்து என்னை தட்டி கொடுத்து, நானும் எவ்வளவோ கேட்டிருக்கேன், நீ ரொம்ப ரொம்ப பேஷா வாசிக்கிற, இந்த நூற்றாண்டின் மகா மேதை நீன்னு சொன்னார். சொன்னா என்ன, பரவலா என் கச்சேரி எதுவும் சலனம் உண்டு பண்ணினாப்புல தெரியல. என்னவோ பட்டணம் பட்டணம்னு சொல்றா, பிரதானம் வந்துடும். கச்சேரிக்கு 700 800 எல்லாம் சர்வசாதாரணமா கிடைக்கும் அப்படி இப்படிங்கிறாங்க. நான் ஒரு வருஷம் பூரா முயற்சி பண்ணி பார்த்தேன். அலையா அலைஞ்சேன், ஃப்ரீயா வாசித்தேன். 10 பேருக்கு வாசித்தேன், தனியாகவும் வாசிச்சு காமிச்சேன். ஒரே ஒரு தடவை வார பத்திரிகையில் என்னை பற்றி புதுவிதமான பாணிகளை எல்லாம் கையாள்றார்னு வந்தது. ஒரு சினிமா நடிகையை பற்றின புதுவிதமான ஃபோட்டோ தகவலுக்கு பக்கத்தில் சின்னதாக ஒரு ஓரத்தில் வந்திருந்தது. என்னை பற்றி போட்டிருந்ததை நிறைய பேர் படிச்சிருப்பாளானே சந்தேகம். என் வாசிப்பை கேட்ட எல்லாருமே புதுவிதமாகத்தான் வாசிக்கிறார், புரியாத ராகங்களில் தைரியமாக விளையாடுறார், 24 வயசுக்கு அற்புதமான வாசிப்புன்னு ஒரு மனதாத்தான் சொல்றா. எல்லாருக்கும் என் திறமையோட ஆச்சரியம் தெரியறது. என் வித்வத்தை பற்றி ஒருத்தருக்கும் சந்தேகம் இல்லை. முன்னுக்கு வர வேண்டியவர்னு சாமர்த்தியமா போறா. ஆனா எப்படி முன்னுக்கு வருது? எவ்வளவு நாள் பொண்டாட்டியோட தங்க நகைகள் தாங்கும்? வேற என்ன வழி இருக்கு சொல்லுங்களேன். என் கலையை பத்தி சந்தேகம் இருந்தா வீட்டுக்கு வாங்கோ. 34A Kavarai street, Pillaiyar கோயிலுக்கு பக்கத்துல வாசிச்சு காட்டுறேன், கேளுங்கோ. எங்க சார் தப்பு? திரும்பி போயிட்டுமா? இவ்வளவு விஸ்தாரமா எழுதுறனே, கடைசியில உங்ககிட்ட கைமாத்தா 5-10 கேட்க போறேன்னு நினச்சிக்காதீங்கோ. இல்லை சார், பகவான் என்னை அவ்வளவு தூரம் கொண்டு போல, கடைசியில வழிகாட்டிட்டேன். என் பண கஷ்டம் தீந்து போச்சு என் வீணையால. எப்படின்னு சொல்றேன்.
நான் குடியிருக்கிற வீட்டு மாடியில் ஒரு 30-32 வயசுக்கார கிறிஸ்தவா இருக்கார். பேரு பெர்னாண்டஸ், பேச்சுலர், ரொம்ப நல்ல மாதிரி. அவர் ஒரு நாள் வந்து, சார் நீங்கள் தான் தினம் தினம் வாத்தியம் வாசிக்கிறீங்களான்னு கேட்டார். ஆமான்னு. என்ன வாத்தியம், சித்தாரான்னார். இல்லை வீணைன்னு சொன்னேன். சித்தார் மாதிரியே வாசிக்கிறீங்களே, ரொம்ப வேகமாக இனிமையாக இருக்குது சார் என்றார். தேங்க்ஸ்ன்னு. சித்தார் வாசிப்பீங்களோன்னு கேட்டார். அதுவும் கம்பி வாத்தியமான்னு. ஆமாம், மாடிக்கு வாங்க, என்கிட்ட ஒரு சித்தார் இருக்குதுன்னு கூட்டிட்டு போனார். அந்த 6 கம்பு வாத்திய வீணையை விட சின்னதாக இருந்தது. கம்பி அமைப்பு தலகீழாக இருந்தது. கீழ்கம்பி சின்னதாக இருந்தது. கீழ்கம்பி முன்னாலேயும் மேல் கம்பி கடைசிலையும் வாசிச்சு வாசிச்சு பார்த்தேன். அரை மணியில் அந்த வாத்தியத்தை அலட்சியமாக வாசிக்க ஆரம்பித்தேன். அவர் ஆச்சரியப்பட்டார். இன்னைக்கு தான் முதல்ல வாசிக்கிறீங்களா இதன்னு கேட்டார். ஆமான்னு. உங்களுக்கு மேற்கத்திய சங்கீதம் பிடிக்குமோ? ஜாஸ்தி கேட்டதில்லை சார். நீங்கள் எதில் வேலை செய்கிறீங்கன்னு கேட்டார். எனக்கு வேலையே கிடையாதுன்னு. அப்போ உடனே என்னோட வாங்கன்னார். கூட போனேன். டி நகரில் ஒரு வீட்டு மாடியில் கீத்து கொட்டாய் போட்டிருந்தது. அதில் 10-15 பேர் உட்கார்ந்துருந்தா. பெர்னாண்டஸ் அந்த குரூப்புக்கு என்னை அறிமுகப்படுத்தினார். வாத்தியார்கிட்ட விஷயம் இருக்குது, வீணையில் பூந்து விளையாடுறாருன்னார். அந்த இடத்துல விதவிதமான வாத்தியங்கள்லாம் இருந்தது. எல்லாம் மேற்கத்திய வாத்தியம். அந்த வாத்தியங்களோட பேரெல்லாம் எனக்கு அப்புறம் பிற்பாடு தான் அத்துப்படியாயிடுது. டபுள் பேஸ், எலக்ட்ரிக் வேலையா 3 சித்தார், சாக்ஸ் காலுக்கு போட்டுக்கிறது இல்லை, சாக்ஸோஃபோன், இதில் டென்னர் ஆல்டோன்னு 2 ஜாதி, ட்ரம்பெட், லாட்டின் தாள வாத்தியங்கள், அக்கார்டியன், அப்புறம் நம்ம தேசத்து சித்தார், சரோட், தவ்லான்னு ஒரே கதம்பம். அந்த கோஷ்டி ஃபிலிமில் பின்னணி வாசிக்கிறாங்களாம். சில பார்ட்டிகள்லையும் வாசிக்கிறாங்களாம். அட்வர்டைஸ்மெண்ட் வேலைகள் வேற செய்யறாளாம். அவங்களுக்கு ஒரு ஆள் தேவைப்பட்டு தான் என்னை கேட்டா. ஈக்குவலாக மாதம் வரும்படியே பேர் பண்ணிப்போம், 150-200க்கு மாதம் தரோன்னா சம்மதிச்சிட்டேன். சமீபத்தில் நான் ஒரு சோலோ ரெக்கார்ட் கூட கொடுத்துருக்கேன் சார், வீணையில் தான். நீங்கள் கூட ரேடியோவில் கேட்டிருப்பேல. அதில் முதல்ல டங் டங் டங்னு கீழ்த்தந்தியில் தட்டுறேன். அது முடிஞ்சதும் அந்த ஆள் மணி 5 ஆயிடுத்தே, என் தலைவலி இன்னும் தீரலையேங்கிறான். உடனே அந்த பொண், கவலைப்படாதீங்கோ, ஒரு வில்ல மாத்திரை சாடுங்கோன்றா. நான் உடனே படபடன்னு சந்தோஷமாக கமாஸ் வாசிக்கிறேன். அவள் 2 பேரும் சேர்ந்து எப்பவும் உங்கள் வீட்டில் ஒரு புட்டி மாத்திரைகளை வச்சுக்கோங்கிறா. அரை நிமிஷம் கூட இல்லை சார், அதுக்கு 5 ரூபா கொடுத்தான். யார் சார் சொன்னது கலை சோறு போடாதுன்னு?